ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நான்வெஜ் வீடியோ தான். திருவிழாலாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னையோட ஏழு நாள் ஆயிடுச்சு திருவிழா நடந்து முடிஞ்சிச்சு. என்ன க கச்சேரி ஆர்கெஸ்ட்ராலாம் போயிட்டு தான் இருக்குது. நான் ஒரு மூணு நாலு நாள் போயிருந்தேன், அதுக்கப்புறம் போகலை. சரி, இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு மீன் குழம்பு தான். நாட்டுக்கோழி வந்து முட்டை விட்ற கோழி இது. இந்த முட்டையெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி உள்ள முட்டையே இருந்துச்சு, அந்த ஓடோடே இருந்துச்சு. நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் அவிக்கலாம்னு சொல்லிட்டு. மற்ற சின்ன சின்ன முட்டைகள்லாம் நிறைய இருந்துச்சு. இன்றைக்கி கெட்ட நேரம் என்னென்னா சிலிண்டர் இல்லை, அடுப்பு தான் செய்ய போகிறோம். எல்லாத்தையும் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல் இதுதான். அடுப்புலேயே வேக வச்சிடலாம். வேக வச்சு தான் எப்போதும் நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் அம்மா குழம்பு வைப்பாங்க. அக்கா, அம்மா எல்லாமே இப்படி தான் குழம்பு வைப்பாங்க. அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டு வந்து நல்லா கொடுத்தாச்சு. அம்மா தான் க்ளீ க்ளீ கடையில் தான் க்ளீன் பண்ணுவோம் நாங்கள். இங்கே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே போட்டாச்சு. அது ஒரு பக்கத்து செஞ்சுட்டேன்னா மீன் வந்து வாங்கிட்டு வந்து நான் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு, எப்போதும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் மீன் கிடைக்கும், மற்ற நாள்லாம் மீன் கிடைக்காது. எப்படியோ ஒரு கடையில் மீன் கிடச்சிச்சு, உயிர் மீன். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் தான் க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போனேன். க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. குழம்புலாம் ரெடி ஆகி குழம்புலாம் கொதிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ தாளிக்க தான் போகிறாங்க. எண்ணெய் ஊற்றி வழக்கம் போல் சோம்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு வதக்கி குழம்புல ஊற்றிடுவாங்க. எப்போதும் லாஸ்ட்டில் தான் குழம்பு தாளித்து ஊற்றுவாங்க. மட்டன் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் நான் நாட்டுக்கோழி குழம்பும் வீட்டில் வைப்பாங்க. நான் சாப்பிட மாட்டேன், அது எங்களுக்கு சாப்பிடாதனால எனக்கும் தங்கச்சிக்கும் மீன் குழம்பு, மற்றவங்களுக்குலாம் நாட்டுக்கோழி குழம்பு. திருவிழாலாம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணோன்னா ரொம்ப நாள் பகல்லாம் கோயில் போனதில்ல, இந்த டைம் பகலில் போயிருக்கோம். விளையாட்டுலாம் நிறையா இது பண்ணியிருக்கோம். நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோடு இருக்கிறது நல்லா இருந்துச்சு. அம்மா வந்து குழம்பு தாளிச்சிருந்தாங்க. உனக்கு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஆனால் வீடியோ எடுத்திருக்கேன், ஆனால் எடிட் பண்ண தான் நேரம் இல்லை. ஒரே சவுண்டு, அதெல்லாம் எடிட் பண்ண முடியல. இப்போயே உங்களுக்கு வந்து தவளை கத்துற சவுண்ட்லாம் கேட்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து வயல் பக்கத்துலாம் வயல்லாம் இருக்குது, தண்ணியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தவளை க கத்துற சவுண்ட்லாம் உங்களுக்கு கேட்கும் இந்த வீடியோவில். நான் வந்து தனியாக தான் வீடியோ எடி எடிட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த தவளை சவுண்ட்லாம் கேட்டிருக்கும் பக்கத்தில். நைட்டில் தான் அந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக இங்கே வந்து நைட்டில் தான் தவளை சவுண்டு தான் கேட்கும். நல்லாயிருக்கும், இது நல்லா கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டோம். இவ்வளோ நேரம் இவ்வளோ பேர் இருக்கும்போது சிலிண்டர் இல்லைன்னா ஒரு கஷ்டம். இங்கே புக் பண்ணால் எப்படியும் மூணு நாள் நாலு நாள் ஆகும் வர்றதுக்கு. அதான் ஒரு இது. நாங்கள் ஒரு நாள்லாம் வராது. இது வந்து பேரையூர்லேருந்து வரணும் சிலிண்ட்ரு, ரொம்ப தூரத்துலேருந்து வரணும். அதனால் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் பக்கமாக தான் இருக்குது. ஆனால் புக் பண்ணி மூணு நாள் நாலு நாள் கழித்து தான் வரும், உடனே வராது. எல்லாத்தையும் நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து குழம்புல ஊற்றிட வேண்டியதுதான். நாட்டுக்கோழி குழம்பும் நல்லாயிருக்கும், நல்லா இருப்பாங்க. எங்கள் அம்மா வைக்கிறது செம்மையாக வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பார்க்கையில சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் தான் சாப்பிட மாட்டோம். மட்டன் குழம்பும் சரி, நாட்டுக்கோழி குழம்பு எதுவுமே சாப்பிட மாட்டோம். இங்கே வந்து காப்பு அறுத்தோன்னே தான் நான்வெஜ் செய்யணும். மூணாம் நாள் காப்பு அறுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் காப்பு கட்டி மூணாவது நாள் காப்பு கட்டி ஏழாவது நாள் மூணாவது நாளாக இருப்பாங்க. திருவிழா முடிஞ்சு மூணாவது நாள் காப்பு அறுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நான்வெஜ் செய்யணும். அது வரைக்கும் நான்வெஜ்ஜே செய்யக்கூடாது. நான் அன்றைக்கி பாலபிஷேகம் அன்றைக்கி ஃபுல்லாக காவடி அன்றைக்கி நான் ஃபுல்லாக பாலபிஷேகம் கொடுக்குறேன். நான் பாலபிஷேகம் கொடுக்குறேன்னா அன்றைக்கி விரதம், சாப்பிடவே இல்லை. இப்போ அப்போயே அன்றைக்கி பகலில் பாலபிஷேகம் கொடுத்துட்டு நான் ஒரு வருஷம் தான் பால் குடம் எடுத்திருக்கேன். பாக்கி எல்லா வருஷமும் வந்து பால் அவசியம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் நேரம் காலம் எல்லாம் அமைஞ்சால் அடுத்த வருஷம் பால் குடம் எடுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மா தேங்காய் சேர்க்கவே இல்லை. குழம்புலாம் தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக தான் தேங்காய் சேர்த்தாங்க. ரெண்டு குழம்புக்கும் ஒன்றா அரைச்சிட்டாங்க. மீன் குழம்புக்கும் கறி குழம்புக்கும் ஒன்றா அரைச்சதுனால கரண்டி அடியே எடுத்து போடுறாங்க. குழம்பு தண்ணி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி குழம்பு மட்டும் தான் எங்கள் அம்மா வைப்பாங்க நாட்டுக்கோழி குழம்பு. அப்போ தான் தண்ணியை ரசம் மட்டும் ஊற்றி திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியாக தான் எப்பொழுதும் குழம்பு வைப்பாங்க. குழம்பு வாசனையே நல்லா ஆளை தூக்குது. அந்த அளவுக்கு வாசனை, செம்ம வாசனையாக இருக்குது. தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்திருக்கு. அதனால் தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டாங்க. மசாலாவோட பச்சை வாடை இதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுவாங்க. இந்த குழம்பு எப்போவுமே தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. போதுமா தண்ணின்னு சொல்லி கேட்டாங்க. போதும் போதும்னு உப்பு காரம்லாம் பார்க்கறதுக்கு கரெக்டாக தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க குழம்பு கரண்டியில். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுருவாங்க. அடுத்து மீன் குழம்பு தான் வைப்பாங்க. நான் கறி எடுத்து காமிமா அப்படின்னு சொன்னேன். எடுத்து காமிச்சாங்க. கறி வந்து நம்ம குக்கர்லலாம் வேக வைக்க தேவையே கிடையாது. நம்ம வந்து எப்போவுமே வேக வச்சு தான் நம்ம செய்வோம். அதனால் நல்லா மாவு போல் நல்லா வெந்திருக்கும் சிக்கன்லாம். இப்போ வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறாங்க. அதுக்கு நல்லா பெரிய இதாக குண்டான எடுத்து ம மீன் மண்டையே அவ்வளோ பெரிய மண்டை, அதனால் கொஞ்சம் பெரிய குண்டானே எடுத்துக்கிட்டாங்க. அதில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானா வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சு தாளிக்கணும், பொரியணும். பொரிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி, எப்படியும் மீன் குழம்பு சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்ப்போம். அதில் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்காங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்போதும் நார்மலாக மீன் குழம்பு எப்படியும் எங்கள் அம்மாவோட பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா செம்மையாக சமைப்பாங்க. எல்லா குழம்பும் எல்லாமே டேஸ்ட்டாக செய்வாங்க. அவங்கள பார்த்து தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டாங்க. கருவேப்பிலலாம் நல்லா இது பண்ணோன்னா தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டாங்க. நான் சிம்பிளாக தான் வீடியோ எடுத்திருப்பேன். ஏன்னா ரொம்ப லாங்காலாம் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா வீட்டில் வந்து நான் எப்பயோ ஒரு டைம் தான் வரேன். அவங்களோட ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்களோட இது பண்ணுறனால வீடியோ எடுக்க மாட்டேன். இங்கே வர நான் சொல்லுவேன், அங்கேயே ஊரில் இருக்கும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன் வ ஊரில் போய் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து நேரமே இருக்க மாட்டேது. வீடியோ எடுக்கிறது சரி, எடிட் பண்ணுறது நேரமே இருக்க மாட்டேது. அங்கே இருந்தாலும் டெய்லி வீடியோ போட்டுருவேன். இங்கே வந்து வீடியோவே போட முடியல. அப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கிட்டாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும்.
எப்போதும் நான் செய்கிற மாதிரி தான் செய்வாங்க. ஏன்னா அம்மா பார்த்தாலும் நான் செய்வேன். அதனால் அம்மா நான் எப்படி செய்கிறேனோ அப்படி தான் அம்மாவும் செய்வாங்க. சரி, ஊருக்கு வந்தனால இந்த வீடியோ போடலாம், அம்மாவோட சமையல் போடலாம். ஆனால் அம்மா செம்மையாக சமைப்பாங்க. ஸ்வீட்லேயும் சரி, காரம் எல்லாமே நல்லா செய்வாங்க. தீபாவளி பலகாரம்லாம் செய்வது நல்லா செய்வாங்க. இப்போ வந்து புளி நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ என்கிட்ட கேட்டாங்க, எந்த அளவுக்கு போதுமா போதுமான்னு. மீன் குழம்பு மொதல் நாளோட மறுநாள் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வையுமா அப்படின்னு சொன்னேன். மாங்காய் நிறையா வெட்டி போட்டாங்க. மாங்காய் வந்து குழம்புல போட்டால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மீன் குழம்பு போட்டால் வேறு லெவலாக இருக்கும். அதெல்லாம் மாங்காய் நிறையவே போடுமா அப்படின்னு சொன்னேன். சரின்னு மாங்காய் தான் நிறைய போட்டிருந்தாங்க குழம்புல. மீனோட மாங்காய் தான் ரொம்ப பிடிக்குமா குழம்புல போடுறது. மாங்காய் சேர்த்து ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம மீன் எடுத்து போட்டுருவாங்க. கொஞ்சம் மாங்காய் வேகணும், அதெல்லாம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மீன் போட்டுருவாங்க. மீன் வந்து கம்மியாக தான் குழம்புல எப்பொழுதும் நாங்கள் போடுவோம். அப்புறம் தான் பொரிக்கிறது தான் சேர்த்துப்போம். பொரிக்கிறதுனா ஆளுக்கு ஒரு ரெண்டு பீஸு மூணு பீஸு சாப்பிட்லாம். பொ குழம்புல போட்டால் கரைஞ்சிரும். அதனால் ரெண்டு மீன் மூணு மீன் இப்படி ஒரு அஞ்சு மீன் தான் சேர்ப்பாங்க குழம்புக்கு. மற்றபடி நாங்கள் சேர்க்க மாட்டோம். அதிகமெல்லாம் குழம்புல மீன் போட மாட்டோம். இப்போ வந்து நான் வீட்டுக்கு வெளில நின்றுட்டு வீடியோ எடிட் பண்ணுறேன். அதனால தவளை சவுண்டு இதெல்லாம் ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் எங்கள் வீட்டில். நல்லாயிருக்கும். இங்கே அந்த ஏரியா சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ தேங்காய் குழம்புல வந்து மாங்காய் போட்டோன்னா தேங்காய் சேர்த்துக்கிட்டாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கொதி வந்தோடனே அப்புறம் மீன் சேர்த்துக்க வேண்டியதான் நம்ம. நான் வர்ற வழியில் ஊர்லேருந்து வர வழியில் ஒரு இடத்துல வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ நான் எடிட் பண்ண போகிறேங்க. மீன் செம்ம மீன், ஆற்று மீன். கொச கொச கொசன்னு அந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப பிடிச்சி இந்த மீன். நான் பார்க்கையில ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஆற்றுல மீன் இருக்கிறதெல்லாம் இவ்வளோ பார்த்ததே கிடையாது. இப்போ தான் நான் கிராமத்தில் தான் இருக்கேன். ஆனால் தான் நான் மீனெல்லாம் பார்த்ததே இல்லை, ஆற்றுல உள்ள மீனெல்லாம். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க குழம்புல. கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. தண்ணியாக தான் எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். என் ஃபேமிலியில் வந்து தண்ணியாக இருந்தால் தான் குழம்பு ரொம்ப பிடிக்கும். நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு இந்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்க வேண்டியதான். மீனோட மண்டையே அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. பெரிய மீன். ஒரு ஒரே மீன் வந்து ஒன்றரை கிலோ என்னமோ வந்துச்சு. நல்லா பெரிய மீன். மீனோட மீனெல்லாம் எல்லாம் சேர்த்து எல்லாம் ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சுருவாங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மீன் குழம்பு ரெடி ஆனோடனே மீன் வந்து நான் தான் பொரித்தேன். எப்போதும் வீட்டுக்கு வந்தால் நான் மீன் நான் தான் வறுப்பேன். இன்றைக்கி எல்லாம் அடுப்புலேயே செஞ்சாச்சு. அடுப்பில் செஞ்சாலும் தனி டேஸ்ட்டு தான். அது வந்து வேறு லெவலாக இருக்கும். அடுப்பில் செய்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த வீடியோ பற்றி எப்படி சொல்லி இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.